திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு thevaram திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்த்துணையே.
நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் thirunavukkarasar. திருவதிகை வீரட்டம் தலத்தில் பாடின பாடல். பண் மறுமாற்ற திருத்தாண்டகம், pathiga no 98. இதில் நாம் 3 பாடல்களை பாடிட்டோம். இப்போ 4வது பாடல்லேருந்து பாட போகிறோம். திருநாவுக்கரசருடைய பாடல்கள்லாம் பதிகங்கள்லாம் 40,000க்கு மேலே பாடினாராம்.
பாடினார்.
நம்மளுக்கு கிடைச்சதெல்லாம் கொஞ்சோண்டு தான். ஆகையினால நம்மளுக்கு என்ன கிடைக்கணுன்றத சிவபெருமான் தீர்மானித்து வச்சுருக்காரு.
எல்லாம் அவர் எழுதினார்.
மீதியெல்லாம் செல்லரிச்சு போயிடுது. ஆகையினால இருக்கிறத கூட நாம் படிக்க மாட்டோம். நம்மளுடைய பதிகத்தெல்லாம் அடுத்தவங்க பாடுறாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் விளக்கம் சொல்கிறாங்க பாரு, கேட்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நம்மளோட சொத்தை பிறர்லாம் அனுபவிக்கிறாங்க. நாம் ஏறெடுத்தும் பார்க்காம உடப்பையில் போட்டு வச்சுருக்கோம். ஏற்கனவே போட்டு தான் எல்லாத்தையும் செல்லி சாப்பிட்டுட்டு இருக்கிற கொஞ்சத்தையாவது அழகான தமிழில் இருக்குது பாடி கேட்டு பலன் அடையணுன்றது இல்லாமல் கையில் வெண்ணெயை வச்சுக்கின்னு நெய்க்கு தெரு தெருவாக அலையிறோம். நல்ல அமுதத்தை வாரி வழங்கிட்டு போயிருக்காங்க. திருநாவுக்கு அரசர் அவர் சமண பள்ளியில் பயின்று சமணர்களோட வாழ்ந்து அதுக்கப்புறம் அவங்க அக்கா வேண்டாத நாள் கிடையாது.
பல்கலைக்கழக ப்ரொஃபஸராக
சிவபெருமான் இடத்துல வேண்டி அவன் நம்மளுடைய சைவம் தழைக்க இங்கே வரணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, சரி அப்படியாம்மா நான் உனக்கு சூழ நோயை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சூழ நோயை கொடுத்து வர வச்சார். இந்த வயிறு வலியால் நம்ம இனிமேல் நம்ம பழைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சமணர்கள் எவ்வளோ வைத்தியம் பண்ணுறாங்க. இறைவன் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. அவர் தடுக்க நினைக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாதுன்றது இதுலேருந்து தெரிஞ்சுக்குங்க. சமணர்கள் கிட்ட இருந்தார். அவங்களும் எவ்வளோ வைத்தியம் பார்த்தாங்க, தடுக்க முடிஞ்சுதா? முடியல, தீர்க்க முடியல. அந்த சமணர்களுக்கும் அவங்க என்ன திட்டினாலும் அவர் தான் தெய்வம்.
நோயை
ஆனால் அவங்களுக்கு தெரியாது, நாங்கள் வேறு தெய்வத்தை கும்பிட்றோன்றாங்க.
நம்ம திருநாவுக்கரசருக்கு சூழ நோயை கொடுத்து வர வச்சுட்டார். சைவத்தை தழைக்க வைக்கணும், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்குங்க, என்றென்றைக்கும் சிவம்தான் அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் அவர் வந்து போதிக்கணும்னு அவரை வர வைக்கிறாரு. திரு நாவுக்கே அரசர்னு பட்டமும் கொடுக்குறாரு. அவருடைய பாடலை கேட்டு thirunavukkarasar அப்படின்னு திருநாவுக்கரசு அப்படின்னு சொல்லி ஆசிரியரியாக சொல்கிறாரு.
கேட்டு ஆசிரியர்
அதுக்கப்புறம் அவர் 4ஆம் திருமுறை, 5ஆம் திருமுறை, 6ஆம் திருமுறைன்னு 3 திருமுறைகளை அள்ளி வழங்கியிருக்காரு.
தவக்கரசர் 3 திருமுறை
போனதெல்லாம் போக இருக்கிற இந்த பாடல்களையாவது நம்ம கேட்கணும், பாடணும், படிக்கணும். என்னால் படிக்க தெரியாது, கேளுங்க. கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. சைவம், அதாவது சைவம் சைவம்னா என்னமோன்னு நினச்சிக்காதீங்க. சிவபெருமானை வணங்குறவங்கெல்லாம் சைவர்கள். சிவபெருமானை வழிபாடு பண்ணோம்னா நமக்கு எந்த பயமும் கிடையாது. வாழும்போதும் வாழ்க்கைக்கு பிறகும் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க? இது கடைசி பயணம், கடை பயணம்னு சொல்கிறாங்க. வாழும்போது வரும்போது புதுசாக வர்றோம், அதுக்கப்புறம் வளர்ந்து பெரிய தொண்டெல்லாம் ஆற்றி கடைசி காலத்தில் குழந்தையாக மாறி போகிறோம். எல்லாத்தையும் மறந்து எல்லாம் இதுவாகி போகிறோம். அப்போ போகும்போது என்ன பண்ணுறோம்? எந்த நினவும் இல்லை, எந்த இதுவும் இல்லை. அப்போ யார் நம்மளுக்கு துணை? இறைவன் மட்டும்தான். காதறந்த ஊசியே வாராது கான் கடை வழிக்கேன்னு பட்டினத்தார் சொன்னபடி நம்ம கூட எதுவும் வரப்போகிறதில்லை. அந்த காலகட்டத்தில் சிவபெருமான் தான் நம்மளுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காரு. வாங்கடா வாங்க, எங்கே போனாலும் இங்கே தான் நீங்கள் வரணும். கோயிலுக்கே வராத நீ இங்கே வரியா? உன்னை இந்த இடத்துலையாவது நான் உன்னை ஆட்கொள்கிறதுக்காக ரெடியாக இருக்கிறேன். நான் தானே உன்னை பெத்தேன், நான் தானே உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி படைச்சவன் நம்மளை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறான். அந்த பயத்தை மனசில் வச்சு இறைவனுடைய திருவருளை பாடுங்க, படிங்க, கேளுங்க. திருச்சிற்றம்பலம். உறவாவார் உருத்திரப்பல் கணத்தினோர்கள் உடுப்பன கோவணத்தோடு கீழ் உளவாமன்றே செருவாரும் செரமாட்டா தீமைதானும் நன்மையாய் சிறப்பதே பிறப்பில் செல்வோம். நரவு ஆர் பொன் இதழி நறுந்தாரோன் சீரார் நமச்சிவாயச் சொல்ல வல்லோம் நாவால் சுரவு ஆறும் கொடியானை பொடியா கண்ட சுடர் நயன சோதியை தொடர்வு உற்றோமே.
நமச்சிவாயம் சுடர்நயன சோதியே தொடரும்
என்றும் நாம் யாவர்க்கும் இடைவோம் அல்லோம், இருநிலத்தில் எமக்கு எதிர் ஆவாரும் இல்லை, சென்று நாம் சிறு தெய்வம் சேர்வோம் அல்லோம், சிவபெருமான் திருவடியே சேரப் பெற்றோம், ஒன்றினால் குறை உடையோம் அல்லோம் அன்றே. உருபிணியார் செரல் ஒழிந்திட்டு ஓடிப்போனார், பொன்றினார் தலை மாலை அணிந்த சென்னி புண்ணியனை நன்னிய புண்ணியத்து உளோமே. மூவுருவில் முதல் உருவாய் இரு நான்கு ஆன மூர்த்தியே என்று 33 தேவர்களும் மிக்கோரும் சிறந்து வாழ்த்தும் செம்பவளத் திருமேனி சிவனே என்னும் நாவுடையார் நமை ஆள உடையார் அன்றே.
சிறந்து வாழ்த்தும் செம்பவள திருமேனி நாவுடையார் அகத்தியனுக்கு அகத்தியனுக்கு தான காவலரே விடுத்தாரே.
நாவலந்தீவு அகத்தினுக்கு நாதரான காவலரே ஏவி விடுத்தாரேனும் கடவம் அல்லோம் கடுமையொடு களவு அற்றோமே.
கடமையோடு கோமே
நிற்பனவும் நடப்பனவும் நிலனும் நீரும் நெருப்பினொடு காற்றாகி நெடுவானாகி அற்பமொடு பெருமையாய் அருமையாகி அன்புடையார்க்கு எளிமையதா
நீரும் அன்பு உடையார்க்கு எளிமையதாகாத்
அளக்கல் ஆகா தற்பரமாய் சதாசிவமாய் தானும் யானும் ஆகின்ற தன்மையானை நன்மையோடும்
தற்பரமாய் சிவமாய் யானும் நன்மையோடும் பொற்புடைய
பொற்புடைய பேசக்கடவோம் பேயர் பேசுவன பேசுதுமே பிழை அற்றோமே.
பேயர் பேசுவ பேசுதுமே பிழையற்றோமே.
எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? நினைப்பனவும் நடப்பனவும் நிலனும் நீரும் நெருப்பினோடு காற்றாகி நெடுவானாகி அற்பமோடு பெருமையாய் அருமையாகி அன்புடையார்க்கு எளிமையாகி எப்படியெல்லாம் நம்மளுக்கு உதவுறார் பார்த்தீங்களா?
நெடும் வானாகி
நிற்பனவும் அவர் தான், நடப்பனவும் அவர் தான், நிலனும் அவர் தான், நீரும் அவர் தான், நெருப்பும் அவர் தான், காற்றும் அவர் தான், ஆகாயமும் அவர் தான். நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பெருமையாய் அருமையாகி அன்புடையவருக்கு இன்னும் எளிமையாக வந்து காட்சி கொடுக்குறாரு.
எளிமையாக
அப்படிப்பட்ட அந்த தற்பரமாய் சதாசிவமாய் தானும் யானும் ஆகின்ற
தற்பரமாய்
நம்ம உடம்புலையும் அவர் தான் இருக்கார். தானும் யானும் எதிரே நிற்கிற பரம்பொருளும் அவர் தான், உள்ளே இருக்கிற சிவபெருமானும் அவர் தான். அப்படியெல்லாம் இருக்கிற என் பெருமானை அருமையாக பாடுங்க, படிங்க. மூ உருவில் முதல் உருவாய் மகாவிஷ்ணு, பிரம்மா, சிவம் அப்படின்னுட்டு மூவருங்கிறாங்க. மூ உருவில் முதல் உருவம் சிவபெருமான். உருவமும் அவர் தான், அருவமும் அவர் தான்.
நான்கு ஆன மூர்த்தி
இரு நான்கு ஆன மூர்த்தியே என்று 33 தேவர்கள் மிக்கோரும் சிறந்து வாழ்த்தும்.
33
எல்லாரும் அப்படி வாழ்த்துறாங்க.
33 தேவர்கள்
33 கோடி தேவர்களும் சொல்கிறாங்க, மூவருக்கும் முதல் உருவாய் நின்றவனே அப்படின்னு சொல்லி. செம்பவள திருமேனி சிவனே என்னும் நாவுடையார் நம்மை ஆள உடையார் அன்றே நாவலன் தீவு அகத்தினுக்கு நாதர்.
அன்றே
அகத்தி ஈஸ்வரன், அகத்துக்கு நாதர் அப்படின்றார் பாருங்க. அகத்தி ஈஸ்வரன் நா உடையார் நம்மையாழ்வார் நமச்சிவாயம் நமச்சிவாயம். இந்த நா அப்படி சொல்லுது, அதை சொல்றார். நா உடையார் நம்மை ஆழ்வார், நம்மை ஆள உடையார். அந்த நா உடையார் thirunavukkarasar சொல்றார் அழகா, நா உடையார் நம்மை ஆள உடையார் அன்றே அப்படின்னுட்டு. என்றும் நாம் யாவர்க்கும் இடைவோம் அல்லோம், இரு நிலத்தில் எமக்கு எதிர் ஆவாரும் இல்லை. இந்த இரு நிலத்திலையும் எனக்கு எதிர் ஆவாரும் இல்லை. சென்று நாம் சிறு தெய்வம் சேர்வோம்.
அல்லோ
சிறு சிறு தெய்வம் இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, மாரியாத்தா காளியாத்தா கோயிலுக்கு இந்த சின்ன சின்ன தெய்வங்களையே வணங்கிட்டு அந்த அதோடைய திருப்தி பட்டுக்குவாங்க.
கருப்பு
அப்பா நான் போனேன் அந்த கோயிலுக்கு போனால் எனக்கு எல்லாம் நல்லதாக நடந்துச்சு, அப்பா அந்த கோயிலுக்கே போகிறோம். எப்பயுமே சொல்லுவாங்க, ஒரு லட்டு பெரிய மலையாக இருக்குதுன்னா அந்த லட்டு வந்து எறும்பு வந்து தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுற்றி சக்கரை போடுவாங்க. இப்போ அந்த எறும்பு தான் நாம் என்ன பண்ணுறோம், பசியோடு போகிறோம். நம்மளுடைய பசி தீர்ந்த உடனே வந்துடுறோம். இந்த சின்ன சர்க்கரையை துண்ணுட்டு வந்துடுறோம். அப்பா நான் போனேன் அந்த கோயிலுக்கு போனேன், அந்த மரியத்தை கோயிலுக்குப்பா மரியத்தை கொடுத்துனேன், அப்பா மனசு நிறைப்பா, அன்னிலேருந்து எனக்கு குறையே இல்லைப்பா, நல்லா இருக்கிறேன் அப்படின்றோம். அந்த சிறு தெய்வ வழிபாடோடு முடிச்சுக்கிறோம். பெரிய மலையான லட்டுக்கிட்ட நம்ம போகிறதே இல்லை. பயமுறுத்தி வைக்கிறாங்க நம்மளை. ஐயோ சிவன் சொத்து கொலநாசம். நாம் எல்லாருமே சிவன் சொத்து தானடா.
நீ எங்கேருந்து வந்த? நீ என்ன தானா நீயே உருவம் செஞ்சு உயிர் கொடுத்துக்கினியாண்ணா? அப்போ நீ தான் கடவுள். நம்மளை படைச்சவன் ஒருத்தன் இருக்கிறான். இவங்களுக்கெல்லாம் மேலான தெய்வம் சிவம். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் அழிவு இருக்குது, எல்லாம் ஒடுங்கி சிவத்துக்குள்ளே போயிடும்.
போயிடுவாங்க. கருப்பு
அந்த பெரிய லட்டு சிவபெருமான் தான். அதை நம்ம போய் பார்க்கறதே இல்லையா? அந்த சுவையை நம்ம அனுபவிக்கவே இல்லையே. அதை அருமையாக thirunavukkarasar சொல்கிறார். அதை அருமையாக thirunavukkarasar சொல்கிறார். இரு நிலத்தில் எமக்கெதிர் ஆவாரும் இல்லை, சென்று நாம் சிறு தெய்வம் சேர்வோம் அல்லோம், சிவபெருமான் திருவடியே சேரப்பெற்றோம்.
சிறு சிறு தெய்வம் சேர்வோம் அல்லோ திருவடியே சேரப்பட்டு
சிவபெருமானுடைய திருவருளை பெற்றா அவன்தான் வந்து நம்மளை கைலாயத்துக்கு கூட்டிகிட்டு போவான். அதனால் ஒன்றினால் குறை உடையோம், ஒன்றினால் குறையுடையோம் அல்லோம் அன்றே உரு பிணியால் செரல் ஒழிந்திட்டு ஓடிப்போனார்.
அல்லோம் அல்ல
ஒன்றினார் தலைமாலை அணிந்த சென்னி புண்ணியனை நன்னிய புண்ணியத்து உளோமோ. அந்த சிவபெருமானை அனைவரும் வணங்கி வழிபாடு பண்ணுங்க. இந்த சிறு தெய்வத்தோடையே சிறு தெய்வத்தோடையே முடிச்சிடாதீங்க, நாம் அங்கே போய் சேர மாட்டோம். தெரியாத காலகட்டத்தில் எல்லாரையும் கும்பிட்றோம், குலதெய்வத்தை எல்லாத்தையும் கும்பிட்டு வர்றோம். மேலே மேலே படிக்கட்டு ஏறணுமா, திருப்பி அங்கேயே போகணுமா? மேலே மேலே ஏறி வந்து சிவபெருமானுடைய திருவருளை பெறணும். அதுதான் அருமையாக சொல்கிறார். உறவு ஆவார் உருத்திர பல்கணத்தினோர்கள் உடுப்பன கோவணத்தோடு கீழ் உளவாம் அன்றே செருவாரும் செரமாட்டார் தீமை தானும் நன்மையை சிறப்பதே பிறப்பில் செல்வோம். நரவு ஆர் பொன் இதழி நறுத்தாரோன்
சீரா
சீரார் நமச்சிவாயச் சொல்ல வல்லோம் நாவால் சுரவு ஆறும் கொடியானை பொடியா கண்ட சுடர் நயன சோதியை தொடர்வுற்றோம். நமச்சிவாயம்னு இந்த நாவால சொல்ல அந்த சிவபெருமானை நாம் தொடர்பு கொண்டோம்.
இல்ல
அவர்கிட்ட போன் பேசணுமா சொல்லியிருக்கார் பாருங்க, அந்த காலத்திலே சொல்லியிருக்கார் பாருங்க. நமச்சிவாயம் சொல்ல வல்லோம் நாவால் சுரவு ஆறும் கொடியானை பொடியா கண்ட சுடர் நயன சோதியை தொடர்புற்றோமே. நமச்சிவாயம்னு சொன்ன உடனே அவருடைய தொடர்புல நம்ம போயிட்டோம் அப்படின்னு அழகாக சொல்கிறாரு. பாஸ்வேர்டெல்லாம் சொல்லிட்டு தான் போயிருக்கிறாங்க, நம்மளுக்கு தெரியல, முண்டமாக இருக்கிறோம்.
தெரியல.
சிவபெருமானுடைய திருவருளை பெற அருமையாக ஒவ்வொருத்தரும் அவங்களால முடிஞ்ச மட்டும் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. நாம் தெரியாமையே எங்கேயோ தொலைச்ச மோதிரத்தை வெளிச்சமாக இருக்கிற இடத்துல தேடுறேன்னு தேடுறோம். அறிவு நம்மளுக்கு அவ்வளோதான் வேலை செய்யுது. என்ன பண்ணுறது? தெய்வ வழிபாட்டில் இருந்தால் தான் எதை செய்யணும் எப்படி செய்யணும்னு நம்மளுக்கு அறிவை கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான். இல்லை நான் இப்படி தான் போவேன்னாலும் அதையும் விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் நிற்பார். நம்ம குழந்தைங்க என்ன செய்வோம்? எதையாவது வேண்டாத கேட்டு அழுவோம். அதை சாப்பிட்டா ஜுரம் வரும், தலைவலி வரும், எல்லாம் தெரியும். சொன்னால் அடங்காது, கேட்காது. கொடுப்போம். கொடுத்த பிறகு என்ன பண்ணோம்? தலைவலி ஜுரம் எதா வந்துடுச்சு வாந்தி எடுக்குதுன்னுட்டு கஷ்டப்படுவோம். அதை வாங்கி கொடுத்ததும் நாம தான், அது அழுவும்போது துன்பப்படுறதும் நாம தான். அந்த மாதிரி தான் நம்ம வேணும்னு சிவபெருமான் கிட்ட கேட்டு வாங்கிட்டு தெய்வம் என்னை இப்படி கொடுத்துருச்சே அப்படின்னுட்டு தெய்வத்தை நோவோம், தெய்வத்தையே நிந்திப்போம். எனக்கு இப்படியா கொஞ்சம் வேதனையை கொடுத்துட்டியேன்னு கேட்டு வாங்கினது நாம தான். தெய்வத்தை நிந்திப்போம். அதையும் கொடுத்துட்டு அந்த வேதனை தீர்க்க அவர் தான் பாடுபடணும். ஆகையினால துன்பம் வரும்போது எங்கே காணோம்னா நம்மளை தூக்கி சமக்கிறவனே இறைவன் தான். அதை அறிந்து அனைவரும் சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. நாவுக்கரசர் அருமையான தமிழில் பாடி வச்சிருக்காரு.
திருவடிகளே
6ம் திருமுறை திருவதிகை வீரட்டம் தளத்தில் பாடின நாமார்க்கும் குடியல்லோம்லேருந்து இப்போ நாம்
பாடிட்டார். ஆரம்பிச்சு 4, 5, 6, 7, 4
4, 5, 6, 7 4 பாடல்களை இப்போ நம்ம பாடியிருக்கோம். நான் மொத்தமே 10 பாடலோ 11 பாடலோ அப்படியே பாடுவேன்.
எல்லாமே பாடுவா போடுவோம்.
20-25 நிமிஷமானாலும் போடுவேன். இப்படியாவது கேளுங்கன்னு சொல்லி உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன்.
காட்சி.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறைவன்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
thirunavukkarasar திருவடிகளே போற்றி போற்றி.
நாவுக்கரசர் திருவடிகளே போற்றி.